அரியலூர் மாவட்டத்தில் எட்டாவது புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் வாலாஜா நகரம் அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் அரியலூர் மாவட்ட நிர்வாகம், தமிழ் பண்பாட்டு பேரமைப்பு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிவாளர் சங்கம் இணைந்து நடத்தும் எட்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் இந்த புத்தக திருவிழாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் மத்திய மாநில அரசு பணிகளுக்கான நுழைவுத் தேர்வு புத்தகங்கள், பல்வேறு தலைவர்கள் மற்றும் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாறு, சிறுவர்களுக்கான புத்தகங்கள், சமையல் கோலம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் மகளிருக்கான புத்தகங்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. புத்தகத்திற்கு அதன் விலையில் பத்து சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. இந்த புத்தக திருவிழாவில் அரசின் பல்வேறு துறைகளின் மூலம் தையல் மிஷின் இயந்திரம், மாடி தோட்டத்திற்கான விதைகள், மகளிருக்கான நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் சிவராமன், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திட்ட இயக்குனர் ரவிச்சந்திரன், அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தராஜன், உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் ஷீஜா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவானந்தன், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்க உறுப்பினர் ஜெயக்குமார், தமிழ் பண்பாட்டு பேரவைத் தலைவர் சீனி பாலகிருஷ்ணன், செந்துறை வட்டாட்சியர் வேலுமணி மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.